ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு முறு முறு உள்ள ஒரு வத்தல் நம்ம எல்லாம் சாப்பிடுவோம்ல டெல்லி அப்பளம் அந்த டைப்லேயே ஆனால் பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு மாவரிச்சு கைவழிக்க கூழ் காய்ச்சி இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் ரொம்ப சிம்பிளாக கையை கூழ்லாம் காய்ச்சாமல் செய்கிறதுனா எப்படின்னு யோசிப்பீங்க நம்மளோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் எப்படி நம்ம இதை செஞ்சுருக்கோம் இந்த மாதிரி முறு முறு முறுன்னு அப்பளம் எப்படி வருது அப்படிங்கிறது இந்த பாருங்க எவ்வளோ முறு முருன்னு இருக்கு பார்த்தீங்களா இதில் என்ன கலந்துருக்கோம் எதெல்லாம் எப்படி கலந்துருக்கோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம் இது பாருங்க நான் ஒரு சின்ன கப்பு அதாவது பத்து கிராம் அளவுக்கு உள்ள இது வந்து நைலான் வரிசை எடுத்திருக்கேன் நீங்கள் மாவுஜ வரிசை வேணும்னா மாவுஜ வரிசை எடுத்துக்கலாம் ஆனால் நான் நைலான் வரிசை தான் வீட்டில் இருக்குதுன்னு எடுத்திருக்கேன் நான் இதுக்கு உள்ள அளவு நான் சொல்கிறேன் ஆனால் பார்த்திங்கன்னா மாவுஜ வரிசைக்கு வேறு மாதிரி எல்லாமே வரும் அளவு அதாவது அளவுகள் எல்லாம் ஒன்று ஆனால் டைமிங் வந்து வேறு மாதிரி வரும் அதனால் நான் நைலாஞ்ச வரிசைக்கு எவ்வளோ சொல்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி இதை செஞ்சுட்டு மாவஜ வரிசைக்கு எவ்வளோங்கிறதையும் சொல்கிறேன் அதையும் நல்லா கவனிச்சிக்கோங்க இப்போ ஒரு கப்புக்கு நான் வந்து நைலாஞ்ச வரிசை எடுத்துருக்கேன் அது நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறது அதில் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு வந்து எடுத்த அதே கப்பால் ரெண்டு கப்புக்கு நான் தண்ணி ஊற்றி அதை ஊற வைக்க போகிறேன் நைலாஞ்சவரிசிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நிறைய நேரம் ஊறணும் மாவு ஜ வரிசினால் ரெண்டு மூணு மணி நேரம் ஊறினாலே போதும் மாவு நல்லா மசிஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா ஊறிடும் ஆனால் நைலாஞ்சவரிசி அந்தளவுக்கு இருக்காது இப்போ அதனால் இது நான் காலையில் ஊற வைக்கிறேன் ரெ எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் நம்ம இப்போ ரெண்டு கப்புக்கு தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சாச்சு நான் காலையில் ஊற வைக்கிறேன் ஈவினிங் வரைக்கும் அது அது பாட்டுக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கூட ஊறலாம் அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது நல்லா ஊறி கையில் நம்ம உடைச்சோம்னா ஊற அளவு உடையிற அளவுக்கு ஊறி இருக்கணும் இப்போ பாருங்கள் ஈவினிங் ஆகிடுச்சி நல்லா அந்த ஊற்றுனக்கு ரெண்டு கப்பு தண்ணியும் கரெக்டாக ஊறி வந்துருச்சு பாருங்கள் நல்லா மசிகிற அளவுக்கு எல்லாமே வந்துருச்சு தண்ணியும் கரெக்டான அளவு நீங்கள் கூட ஊற்றிட்டிங்கன்னா கூட இருக்கும் அதனால் ஒன்றும் இல்லை ஆனால் வேக ஊறுறது வந்து தண்ணி நிறைய இருக்க மாதிரி இருக்கும் சலசலு அதுக்காக தான் கரெக்டாக அந்த ரெண்டு கப்புங்கிறது இப்போ இது ஊறி வந்துருச்சு நம்ம எடுத்து வச்சுட்டோம் இப்போ அடுத்தது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அதே கப்பு எந்த கப்பால் எடுத்து தண்ணி ஊற வச்சோமோ அதே கப்பால் அஞ்சு அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும் இப்போ இதில் ஊறுறதுல மட்டும்தான் அந்த நைலான் வரிசைக்கும் மாவு வரிசைக்கும் உள்ளது அது நம்ம காலையிலேருந்து எட்டு ம ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருக்கோம் அது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறினா போதும் இப்போ மொத்தம் இதுக்கு அஞ்சு கப்பு ஊற்றிக்கலாம் நம்ம இது மூணாவது கப்பு அடுத்து நாலு ஒரு கப்பு இதுக்கு நீங்கள் ஒரு இருபது இது ஊற்றலாம் அப்போது ஒரு கிலோ இதுக்கு எடுத்தீங்கன்னா குறைஞ்ச நூறு நூறுக்கு மேலேயே நீங்கள் ஊற்றலாம் மொத்தம் அஞ்சு கப்பு எடுத்து ஊற்றிட்டேன் நீங்கள் மாவு ஜவரிசினாலும் அதே அளவு ஊற்றிக்கோங்க இப்போ இந்த அஞ்சு கப்பு இதில் நான் ஊற்றியாச்சு அடுத்து இது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம் நம்ம அடுப்பத்தை வச்சு நல்லா தண்ணி வந்து தளத்தள தளம் கொதிக்கணும் அந்தளவுக்கு இதை தண்ணியே நம்ம கொதிக்க வைக்க போகிறோம் அதில் அதுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் உப்பு போட்டுக்குங்க வேறு எதுவுமே இதில் போட தேவையில்லை தண்ணி இப்போ நல்லா கொதிக்கணும் இப்போ இந்த நம்ம ஊற வச்சதை கரெக்டான அளவில் தண்ணியோடு இருக்கிறதுனால இது தண்ணியை வடிகட்டணுங்கிறதெல்லாம் தேவையில்லை அதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்குவோம் இப்போ தண்ணியை பார்ப்போம் பாருங்கள் தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது இது நல்லா இன்னும் தள தள தளன்னு தண்ணி கொதிக்கும் பார்த்திங்களா அந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும் அப்போ தான் அந்த அப்பளத்துக்கு சூப்பராக இருக்கும் அந்த வெள்ளி அப்பளம் செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த கொதித்த தண்ணியை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்க ஜவ்வரிசியில் இதை ஊற்றிக்குவோம் நல்லா தண்ணி கொதிக்கணும் மறந்துடாதீங்க லைட்டு வித வித பிள்ளையெல்லாம் இருக்கக்கூடாது தண்ணி நல்லா கொதித்து உப்பு கரைஞ்சி இருக்கணும் இப்போ இது அப்படியே நம்ம என்ன பண்ணிடலாம் இது நான் நைட்டில் செஞ்சு காலையில் ஊற வச்சதை நைட்டில் தான் செஞ்சு தண்ணியை கொதிக்க வச்சு ஊற ஊற்றி மூடி அப்படியே வச்சறேன் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க நைட்டு ஃபுல்லாக அந்த கொதிக்கிற தண்ணியில் அது வெந்து வரட்டும் பாருங்கள் நைட்டு கொதிக்க கொதிக்க ஊற்றி வச்சது நல்லா வெந்திருச்சு பாருங்கள் வெந்திருச்சு உடஞ்சிருச்சு பார்த்திங்களா இந்த அளவுக்கு வெந்துருச்சு இப்போ இது தண்ணியும் கரெக்டான லெவல் இருக்குது இந்த தண்ணியை வடிச்சுட்டு கொஞ்சம் படித்து வச்சுக்கிட்டு ஏன்னா நம்ம இதை வந்து ஒரு இதில் அரைக்க போகிறோம் இதே நீங்கள் மாவு ஜ வரிசி போட்டிருந்தீங்கன்னா அரைக்கிற வேலையே இல்லாமல் இருந்திருக்கும் ஃபுல்லாக கரைஞ்சி போயிருப்போம் நம்ம அந்த நைலாஞ்சவரிசிங்கிறதுனால நல்லா அந்த பாருங்கள் ஊறிடுச்சு நீங்கள் கரண்டியில் வச்சு மசூல் சூட்டிங்கனாலே ஜவரிசி இதாகிடும் இருந்தாலும் நம்ம வந்து இதை அரைச்சிக்கலான்ட்டு இப்போ இதில் உள்ள தண்ணியை வடிச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம் தண்ணி அப்படி வடிச்சுட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணியை கலந்துக்கலாம் அதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க ஏன்னா அது வெந்த தண்ணி தான் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சினா கொஞ்சம் அரைகிறது கொஞ்சம் லேட்டாகும் இதுனா டக்குன்னு மசிஞ்சிரும் அதுக்கப்புறம் திரும்ப தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி வலிச்சு ஊற்றிக்கலாம் இப்போ இதை நல்லா ஒரு சுற்று விட்டிங்கனாலே நல்லா மசிஞ்சு வந்துடும் அரைச்சி எடுத்துக்கலாம் அரைச்சிட்டு பார்ப்போம் பாருங்கள் நல்லா கட்டியாக ஒரு சுற்று தான் விட்டேன் மசிஞ்சிடுச்சு இப்போ கட்டியாக இருக்கிறதுனால அந்த எடுத்து வச்சுருக்க தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் லிக்யூட் ஆக்கிக்கலாம் லைட்டாக தான் ஊற்றிருப்பேன் மிச்ச தண்ணியில் நம்ம அதை வலிச்சு ஊற்றிக்கலாம் பாருங்கள் இப்போ இதை எடுத்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு பார்த்தீங்களா இதை இந்த இருக்கிற தண்ணியிலையே நம்ம ஊற்றிக்கலாம் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம் அது ஊர்ன வெந்நீர் இதுதானே அது அதனால் அதை வேஸ்ட் பண்ண வேணாம் இதிலையே ஊற்றி கலந்து விட்டுடலாம் பாருங்கள் ஃபுல்லாக வலித்து இதில் போட்டாச்சு இப்போ இதை நம்ம உப்பு ஏற்கனவே தண்ணியில் போட்டு தான் இது பண்ணியிருந்தோம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் தண்ணி கரெக்டாக இருக்கும் இதுக்கு மேலே நீங்கள் எந்த தண்ணியுமே ஊற்றவே வேண்டியதில்லை நம்ம கரெக்டான அளவு தான் அளந்து ஊற்றுனது தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா வத்தல் நல்லா இல்லாமல் போயிடும் இப்போ இதில் அடுத்து நம்ம என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து வச்சாச்சு இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஃபஸ்ட்டு போட்டுறாதீங்க கலர் ஜபரிசி கலரோட வத்தல் கலர் மாறி போயிடும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் காரத்துக்கு என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட போகிறேன் நீங்கள் வீட்லையே அரைச்சிக்கலாம் இல்லை கடையில் விற்கிது இது போடுறப்ப கலரும் நல்லாயிருக்கும் வத்தலும் வந்து சாப்பிட்றப்ப அந்த காரம் தெரியும் இல்லை இது இல்லைன்னு நினச்சிங்க அப்படின்னா சில்லி ஃப்ளேக்ஸ் என்கிட்ட இல்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை நீங்கள் அரைச்சி போடுறதுனா போட்டுக்கலாம் ஆனால் அந்த அரைச்சி போடுறப்ப லைட்டாக அந்த ஒயிட் கலர் மாறும் அதுக்காக தான் நம்ம அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறோம் இல்லை நீங்கள் எதுவுமே காரமே போடாமல் சிலர் இப்போ வந்து இந்த பல்லு முளைக்கிற குழந்தைங்களுக்குலாம் இப்போ கொடுக்கறதுக்காக வத்தல் போடணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஃப்ளேக்ஸ் போடாமலே வெறும் பெருங்காயத்தூள் உப்பு போட்டு ஜீரகம் போடுறதுனா போடுங்க போடலைன்னா ஜீரகத்தூள் எதுவும் போடுறதுனா போட்டுட்டு போட்டுக்கலாம் ஜீரகம் கொஞ்சம் கொண்டு போட்டுக்கிறேன் இல்லை இது எதுவுமே போடாமல் அதாவது இப்போ பல்லு முளைச்சி சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்து சாப்பிட வைக்கிற பிள்ளைங்களா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதுவுமே போடாமல் பெருங்காயத்தூள் உப்பு மட்டும் போட்டு நீங்கள் இதை கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு இந்த காரம் ஜீரகம் இதெல்லாம் வாயில் போகாமல் இருக்கும் இப்போ இது எல்லாமே நல்லா கலந்தாச்சு அவ்வளோதான் இதை அடுத்தது நம்ம ஒரு பாலித்தீன் கவரில் ஊற்ற வேண்டியது தான் இது மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க பாலித்தீன் கவரில் போடுறப்ப தான் உங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும் காய வச்சு எடுக்கிறதுக்கு இதை நீங்கள் இப்போ போட்டுட்டு வெயிலில் போய் வச்சு நீங்கள் காய வைக்கிறதுனாலும் வைக்கலாம் இல்லை என்னால் வெயிலில் காய வைக்க முடியல நைட்டு செஞ்சு நான் காய வைக்கணும் அப்படின்னு நான் கேட்டிங்க அப்படின்னா நைட்டு இந்த மாதிரி காலையில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு நைட்டு நீங்கள் அரைச்சி இதெல்லாம் செஞ்சு ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு டைனிங் டேபிள் இந்த மாதிரி இதில் வச்சு நீங்கள் ஃபேனை போட்டு காய வச்சுட்டிங்கன்னா கூட நைட்டு காஞ்சி போயிடும் மறுநாள் அது நல்ல பெடலாக எந்திரிச்சு வந்திருக்கும் நீங்கள் அதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு வெயிலில் கூட காய வச்சு வச்சுக்கலாம் அந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம் ரெண்டுமே ரொம்ப ஈஸியானது பகலில் செய்கிறீங்கன்னா ஊற்றி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம் இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் ஃபேனில் காய வச்சு எடுத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம் இதை என்ன பண்ணுங்கள் இது மாதிரி எந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவு பெருசுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றி லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டுருங்க நான் இந்த சின்னதுக்கு தான் ஊற்றுறேன் இது மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி நம்ம காய வச்சிட வேண்டியதான் ஊற்றி முடிச்சிட்டு காட்டுறேன் பாருங்க ஃபுல்லாக புழிஞ்சிட்டேன் இது வந்து நம்ம வெறும் பத்து கிராமுக்கு தான் இந்த ஜவரிசி ஊற வச்சது இருபது வத்தல் கிடச்சிருக்கு நம்ம பத்து கிராமுக்கு ஒரு இருபது வத்தல் கிடச்சிருக்கு இன்னும்ங்க நீங்கள் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா இன்னும் நிறைய வத்தல் கிடைக்கும் நான் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கிறதுனால இந்த அளவுக்கு இருக்குது இப்போ இது நான் ஃபேனில் போட்டிருக்கேன் ஒரு ரெண்டு நிமிஷம் அது ஃபேனில் ஆறுனோன்னே எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வெயிலில் காய்ஞ்சோனே எல்லாம் வந்து பெடல் பெடலாக வந்துடும் எடுத்து திரும்ப நல்லா வெயிலில் ரெண்டு பக்கமும் பெரட்டி காய போட்டு எடுத்து முடிச்சுட்டா வத்தல் ரெடி இப்போ கொஞ்சம் நேரம் இது ஃபேன்லேயே அப்படியே வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம் நல்லா காஞ்சோன்னு பார்ப்போம் பாருங்கள் வெயிலில் வச்சது நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள் ஈஸியாக அப்படி வெயிலில் நம்ம காய வச்சோடனே எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்க சூப்பராக படல் படலாக வருது பாருங்கள் நீங்கள் எடுத்தீங்கனாலே இந்த மாதிரி வந்துடும் கஷ்டமே இருக்காது ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் ஒரு கா வெயில் காய்ச்சல்லே இது காஞ்சிரும் இது எல்லாத்தையும் பிச்சு எடுத்துடலாம் பிச்சை எடுத்தாச்சு ஒரே நாள் தான் காலையில் நம்ம போட்டோம் அந்த வெயில் மதியான வெயில் தான் இப்போ ஆகுது அதுக்குள்ளேயும் எல்லாத்தையுமே வந்துருச்சு பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு நைஸாக போட்டிங்கனாலும் வரும் அழகாக பிச்சை எடுக்கிறதுக்கும் வரும் பாருங்கள் உடையாமல் கொள்ளாமல் வந்திருக்கு நீங்கள் எந்த சைஸ் போடணுமோ அந்த சைஸ் போட்டு எடுத்துங்க சூப்பராக நல்லா முறுமுறுன்னு வந்துருச்சு இப்போ இதை பாருங்கள் பொறிச்சும் பார்க்கலாம் நம்ம என்ன சூடாகிடுச்சி அப்படிங்களா நம்ம போட்டது எவ்வளோ பெருசு சூப்பராக வருது பாருங்கள் மொறு மொறு முருன்னுட்டு எண்ணெயை சூடு பண்ணிட்டிங்க ரொம்ப சூடாகிட்டா கருது பெறும் பாருங்கள் எல்லாமே சூப்பராக புரிஞ்சு வருது இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொறிச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள் எந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு நல்லா மொறு முருன்னு நம்ம எக்ஸிபிஷனில் சாப்பிடுவோம்ல அந்த டெல்லி தான் இது அதே டைப்பு தான் ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு இந்த பாருங்கள் எப்படி முறு முறு முருன்னு இருக்குது பாருங்க அந்த நம்ம போட்டிருக்க சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த காரத்துக்கு சூப்பராக இருக்கும் நம்ம வந்து இது கஷ்டப்பட்டு மாவரிச்சு கைவழிக்க கூழ் காய்ச்சி இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் ரொம்ப ஈஸியான வத்தல் சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு இதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு மொதல் நாளே ஊற வச்சு அரைச்சி மறுநாள் கிண்டி அதை காய வச்சு திரும்ப புழிஞ்சு எடுத்து பண்ணுற அவ்வளோ ப்ராசஸ் கிடையவே கிடையாது நம்மளுக்கு கைவழியும் மிச்சம் டென்ஷனும் இல்லாமல் சூப்பராக பிள்ளைங்க கேட்டவுடனே வத்தல் நம்ம பொறிச்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாக ஒரே நாளில் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்தால் ஒரு நாளில் வேலை முடிஞ்சு போயிடும் சூப்பரான ஒரு வத்தல் ரெடி ஆயிடுச்சு ஜப்பரிசியில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும் நீங்களும் விருப்பப்படுறது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் தேங்க்யூ